விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் குருவோட சேர்ந்திருக்கார். பொதுவாக அஷ்டமத்துல சந்திரன் சேர்றதுங்கிறது, அஷ்டமத்துல சந்திரன் is basically சந்திராஷ்டமம். அதே மாதிரி அஷ்டமத்துல குரு ரெண்டும் சேர்ந்திருக்கனா இந்த நாள் எதிர்பாராத செலவுகள் குழந்தைகளுக்காக நடக்கும், பசங்களுக்காக நடக்கும், படிப்புக்காக நடக்கும். டியூஷன் ஃபீஸ் கட்டுறது, டியூஷனுக்கு சேர்த்து விடுறது. சரியா படிக்க மாட்டேன்னு குழந்தை மக்கர் பண்ணான்னா கூட்டு போய் நல்ல வாத்தியார்கிட்ட உட்கார வச்சு படிக்க சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். முக்கியமான கம்யூனிகேஷன், வரவேண்டிய முக்கியமான தகவல்கள் எல்லாமே கொஞ்சம் பிளாக் ஆச்சுன்னா இந்த நாள் போய் உட்காந்து பேசுனீங்கன்னா அந்த கம்யூனிகேஷன்லாம் கிளியர் ஆகும். லெட்டர்லாம் ரெக்டிஃபிகேஷன், ரேட்டிஃபிகேஷன் பண்ணி முடிச்சுட்டு வருவீங்க. நிறைய நல்ல விஷயம் நடக்கும். உடம்பு ஆ ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் சில பேருக்கு கழுத்து வலி, சில பேருக்கு அஜீரண கோளாறு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு போகும். பெரிய பாதிப்புகள் கிடையாது, சின்னதாக தான் இருக்கும், தைரியமாக இருங்க. மிக முக்கியமாக வெந்நீர் சாப்பிட மறந்துடாதீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.